நான் சேஞ்ச் பண்ணல, வேற ஒரு நிர்வாகி நிர்வாகி கொடுக்குறாங்க.
வேற வேற நிர்வாகி, மாவட்ட நிர்வாகியா? மாவட்ட நிர்வாகி வேற வேற.
ஏய் வாடா, அதை எடுத்துட்டு வந்துடும்டா. இது உள்ள போறதுடா, அங்க நிறைய பேர் இருக்காங்கடா. அதை முடிச்சுட்டு வந்துடும்டா.
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. பையா பையா வாங்க.
கொஞ்சம் கீழே கீழே வச்சுக்கோங்க. கொஞ்சம் கீழே என்ன போலாங்கக்கா, போலாங்க.
வணக்கம்.
பாண்டியனே,
நாங்க வந்து மதுரை வடக்கு மாவட்டத்தில் விஜயன்பன் கல்லாணி அண்ணன் அவர்களோட சார்பா வந்து நம்மளோட காவல்துறை ஆணையர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கிறோம். இந்த மனு என்ன அப்படின்னா, நான் என்னோட பேர் வந்து விஜயதேவி. நான் வந்து மதுரை வடக்கு மாவட்ட துணை செயலாளர்களாக துணை செயலாளராக பொறுப்பு வகிக்கிறேன். நீலாங்கரையை சேர்ந்த சக்தி என்ற சத்யா, காலாங்கரையை சேர்ந்த சக்தி என்ற சத்யா வந்து நேற்று வந்து கல்லாணி அண்ணன் மேல ஒரு அவதூறு புகார் வந்து கொடுத்திருக்கிறாங்க. அவங்க மேல சமூக வலைதளங்கள்ல கொடுத்திருக்கிறாங்க. அவங்க மேல ஆல்ரெடி மோசடி வழக்கு ஒன்று பதியப்பட்டு இருக்கு. அதற்கான ப்ரூஃபும் எங்க கிட்ட இருக்கு. சோ வந்து அந்த மாதிரி வந்து மோசடி வழக்கு இருக்கிறவங்களுக்கு பொறுப்பு வந்து வழங்கப்பட மாட்டாது. கட்சிக்காக ஏற்கனவே தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறவங்களுக்கு தான் பொறுப்புகள் வழங்கப்பட்டது. அதனால கோபமடைந்த அவங்க வந்து எங்களோட மாவட்ட செயலாளர் அண்ணன் விஜயன்பன் கல்லாணி மேல வந்து போலியான ஒரு ஒரு அடிப்படை ஆதாரம் அற்ற ஒரு பொய்யான அவதூறை தொடர்ந்து வந்து பரப்பிக்கிட்டே வந்தாங்க. நேத்து வந்து அதை அதிகமாவே அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதனால அவங்க மேல நாங்க வந்து எங்க மாவட்டத்தோட சார்பில் வந்துட்டு நாலு பேர் வந்துட்டு நாங்க வந்து அவங்க மேல வந்து வழக்கு எடுக்க சொல்லி கேட்க வந்திருக்கிறோம், கொடுத்துருக்கோம்.
இப்ப என்ன சொல்லியிருக்கீங்க உங்க மனுவுல?
எங்க மனுவுல வந்து சார், அதான் சார் இப்ப சொன்னேன் இல்லைங்களா, அவங்க மேல ஒரு மோசடி புகார் வந்து இருக்குது.
ம்.
இங்க வந்து கட்சியில வந்து கட்சியை மக்கள் இயக்கத்துல இருந்து கட்சியா மாறின பிறகு யாரெல்லாம் கட்சிக்காக உழைத்தாங்களோ அவங்களோட டிக்னிட்டி, அவங்களோட எல்லாமே பார்ப்பாங்க இல்லைங்களா. நீங்க வந்து சரியான நபரா இருக்கணும் இல்லைங்களா. சோ அதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் போஸ்டிங் போடுவாங்க. அப்ப ஆல்ரெடி அந்த மாதிரி வேலை பார்த்தவங்களுக்கு போஸ்டிங் போட்டிருக்காங்க. எல்லா பகுதியிலுமே உங்களுக்கு தெரியும். நீங்க தமிழக வெற்றி கழகத்துல பாத்தீங்கன்னா எல்லாருமே சாமானிய மக்கள் தான், யாரும் ஒன்றும் பெரிய பேக்ரவுண்ட் உள்ளவங்க எல்லாம் கிடையாது. ஆனா இவங்க வந்து அவர் போஸ்டிங் போடலைங்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அவரோட பேரை கெடுக்கணும்னு சொல்லிட்டு பின்னாடி யாரு இருக்காங்கன்னு தெரியல சார். அதுதான் கண்டுபிடிக்க சொல்லி போலீசார்கிட்ட நாங்க மனு கொடுத்துருக்கிறோம்.
மேடம், இப்ப அவர் ஏன் நேரடியா இன்னும் புகார் கொடுக்காம இருக்காரு? நீங்க கொடுத்துருக்கீங்க. மாவட்ட அவங்க கம்ப்ளைண்ட் பண்றது மாவட்ட செயலாளர் மேல, ஏன் அவர் இன்னும் புகார் கொடுக்காம இருக்கிறாரு?
அவருக்காக நாங்க
மேடம், நான் ஒரு ஆள் பேசுங்க.
அக்கா, ஒரு ஆள் பேசுங்கக்கா. அக்கா, ஒரு ஆள் பேசுங்க.
அவருக்காக அவரோட சார்பில் நான் சார் நான் மாவட்ட துணை செயலாளரா அவருக்காக நாங்க புகார் கொடுக்க வந்திருக்கோம். இவங்க வந்து மகளிர் அமைப்பாளர்.
அவங்க உள்ள நீங்க எங்கிட்டு போய் அவங்க வந்துக்கோங்க.
நான் மதுரை மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளராக இருக்கேன். நாங்க கஷ்டப்படுற குடும்பம் தான். எங்க வீட்டுக்காரர் ஆட்டோ ஓட்டுறாரு. அவர் எங்க மாவட்ட செயலாளர் மீது ரொம்ப அவதூறா வந்து தொடர்ந்து இந்த புகார் வந்துட்டு தான் இருந்துச்சு. எங்க அண்ணன் கூட அப்ப லேடிஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஏன்னா நாங்க அப்பவே நடவடிக்கை எடுத்திருந்தோம்னா இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்காது. இப்போ இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறமா நாங்க இப்போ மாவட்ட காவல் அலுவலகத்துல வந்து இப்போ மனு கொடுத்துருக்கோம். எங்களுக்கு இதை விசாரிச்சு சொல்லணும் சார். எங்க மாவட்ட செயலாளர் மீது இதுவும் இல்லை.
இல்ல, அவர் வந்து டிஎம்கே அமைச்சர்கிட்ட பணம் வாங்குறாரு, எல்லாத்துக்கும் போஸ்டிங் பணம் வாங்குறாருன்னு சொல்லி நேற்று அவங்க குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அதுக்கு என்னதான் பண்ண போறீங்க?
நீங்க
ஒரு ஆள் ஒரு ஆள் அக்கா, ஒரு ஆள்.
வார்டு
அக்கா, ஒரு ஆள் பேசுங்கக்கா.
இப்போ வந்து அவர் மேல வந்து பாத்தீங்கன்னா பெண்களை வந்து அவதூறா பேசுறாரு, அவங்க வந்து உண உருவ கேலி பண்றான்ற மாதிரி எல்லாம் பேசுறாங்கல்ல.
அக்கா, ஒரு ஆள் பேசுங்கக்கா.
நாங்க பதினோரு மணி வரைக்கும் எங்க கட்சி ஆபீஸ்ல வேலை, நாங்க எஸ்ஐஆர் வேலை இப்ப பார்த்தோம். ரீசெண்டா பதினோரு மணி வரைக்கும் எல்லா அப்டேட்டும் கொடுத்துட்டு தான் போறோம். அப்ப அப்ப எங்களுக்கு தெரியாதா சார்? நாங்க லேடிஸ் தான் பொதுவா அங்க ஆபீஸ்ல இருந்து வேலையை பார்த்தோம். எங்களுக்கு தெரியாதா சார் எங்க மாவட்ட செயலாளர் எப்படி பேசுவாங்க? நாங்க எப்படி வருவோம்? இவ்வளவு பெண்கள் எப்படி வருவாங்க அப்படி அவதூறா பேசினா?
இல்ல, ஏன் இப்படி அவங்க யார் சொல்லி இப்படி பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
அவங்க பின்னாடி யார் இருக்காங்கன்னு தெரியல சார்.
இல்ல, இவர் போஸ்டிங் எல்லாம் பணம் வாங்கினாருன்னா வரிசையா அவங்க குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்களே. இவ்வளவு நாள் இருந்தீங்க, உங்களுக்கு தெரியுமா?
பேசவும் தெரியாம ஏதாவது ஒண்ணு பேசி அவர் மேல அவதூறு பரப்பணும் அப்படின்றதான் அவங்களோட திட்டம்.
இப்ப நமக்கு என்னதான் பண்ணணும்?
எங்க மாவட்ட செயலாளர் மேல போட்டதை அவங்க
இல்ல, நீங்க படம்லாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்களா? பின்னாடி இன்னொருத்தர் படம் வச்சு
அவர் இன்பராஜன் ஒருத்தர், அவர் வந்து மக்கள் இயக்கத்துல முன்னாடி இருந்தவர். அவர் மேலேயும் நிறைய புகார் இருந்தனாலதான் அவரு அவரையும் விலக்கி வச்சிருந்தாங்க. இப்ப எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா இந்த அம்மா அவங்க கூட போய் சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி பண்ணுது.
இல்ல, அதுக்கு காரணம் அவர் தானா?
ஆமா சார்.
தெரியலன்னு சொன்னீங்க, அதனால
விசாரிக்க சொல்லியிருக்கோம். நீங்க சந்தேகத்தை விசாரிக்க சொல்லியிருக்கோம். நீங்க தான் சார் விசாரிச்சு.
உங்க பேருக்கா?
என் பேர் வீரலட்சுமி.
அவ்வளோதான் விடுப்பாங்க.